ஒரு பெட்டியை இடமாற்றம் பண்ணணும்னா இரவு நேரத்தில் தான் பண்ணணும். நான் சொல்றது தேனி பெட்டியை. ஏன் தேனி பெட்டி இரவு நேரத்தில் இடம் மாற்றணும்னா, பகல் நேரத்தில் அந்த பெட்டியிலேருந்து புறப்பட்டு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு தேனீக்கள் போயிட்டு உணவு எடுக்க போகும், திரும்ப வரும், திரும்ப போகும். இப்படி ஆசிலேஷன் நிறைய போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கும். பகல் நேரத்தில் நீங்கள் இடம் மாற்றிட்டீங்கன்னா வெளியில் போன தேனீக்கள் பழைய இடத்துல வந்து தான் தேடி பார்க்கும். தேனீக்கள் அந்த பெட்டி இருக்கக்கூடிய இடத்துல பூமியோட காந்தபுலத்தையும் சூரிய திசையும் கணக்கிட்டு தான் வெளியில போகும். மிகச்சரியா அதே பெட்டிக்கு தான் வரும். நீங்கள் பக்கத்தில் 5-6 பெட்டி வச்சிருந்தா கூட பக்கத்து பெட்டிக்கு போகாது. எந்த பெட்டிக்கு எங்கேருந்து வெளில போச்சோ அதே இடத்துக்கு தான் திரும்ப உள்ள வரும். அப்போ பகல் வேலையில நீங்கள் இடம் மாற்றிட்டீங்கன்னா திரும்ப வெளில போன தேனீக்கள் எதுவும் பெட்டிக்குள்ளே வராது. இங்கேருந்து எடுத்துகிட்டு போகும்போது எல்லா தேனீக்களும் வெளியே வரதான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும். ஏன்னா பகல் நேரத்தில் ஓய்வெடுக்க விரும்பாது, இரவு நேரத்தில் தான் ஓய்வெடுக்கும். ஓய்வெடுக்கும் போது நம்ம இங்கேருந்து இடம் மாற்றி கொண்டு போய் நம்ம சூரிய வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி எந்த இடமோ அந்த இடத்த தேர்வு பண்ணி வச்சிடணும். ஒருவேளை பகலில் வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் சூழ்நிலை காரணமாக ஒரு 2 அடி பக்கம் வேணால் நம்ம பக்கத்தில் மாற்றிக்கலாமே தவிர மற்ற எதுவும் செய்யக்கூடாது.